கோமாளி ராஜா, என் கோமாளி 50 ரூபா தங்கையிலாமா? சரி, சந்தோஷம். இவ்வளோ கொண்டா. வா, நீ வா. நண்டா வேணுமா உனக்கு? வா, இறாலா வேணுமா? வாழை தரட்டா? என்ன மக்கள்? இவன் வெளுத்திருக்கானா, கருத்திருக்கானியா?
ஒரு சில்லறை இல்லையாக்கா?
கொடுக்க இங்க பைசா இல்லை என்ன?
ஏக்கா, கலக்கா ரெண்டு 50 தாங்களா?
சாப்பிடுங்க போங்க.
1.5 கிலோ.
நம்ம மீன் போட்டேன் மக்களே. வாமோன வா, என்ன?
50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்துருக்காங்க.
கூட ஒரு பேப்பர் வச்சு.
10. ஏ, அழகு வகை, அழகு வகை. தீந்து, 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 வியாபாரம் முடிஞ்சு.
50 ரூபா, அவ்வளோ சாலை 50 ரூபா. அவ்வளோ சாலை.
ஒரு பெரிய மீன் தான், பெரிய மீன். ஒண்ணுதான். போட்டாச்சா? நாலு ஒண்ணு. சரி, சரி. நம்ம கதை அப்படிதான்.
அவ்வளோ
அவன் 150 தந்தா.
இந்த நல்ல சாலை அவ்வளோ 50 ரூபா வாக்கா, சூப்பர் சாலை அவ்வளோ 50 ரூபா வாக்கா. சாலக்கூரம்பு, சாலக்கூரம்பு, சாலக்கூரம்பு.
ரெண்டு இருக்கட்டா?
50, 50, 50, 50.
ரெண்டு 300 ரூபா உண்டா? 250 ரூபா உண்டா?
50 ரூபாக்கா, 50 ரூபாக்கா.
100 அடி, எல்லாம் 100 அடி, எல்லாம் 100 அடி.
வா, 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 சாலக்கூரம்பு, சாலக்கூரம்பு.
50 ரூபாய்க்கு நண்டு கொடுக்காங்க நம்ம மீனம்மா. இது அவ்வளோ நண்டு.
நல்ல ஒண்ணு காலையில
50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் நண்டு 50 ரூபா. 50 ரூபாய்க்கு ஒரு அரை மணிக்கூர் ஆகுது. அப்படிங்க. சூப்பர் நண்டு போ. எல்லாம் 50 ரூபா. என்ன? போடு, 50 ரூபா கொடு. இந்தா. இந்தா போடு.
வா, வா.
நண்டு 50, இறால் 50 இருக்கு. சரி. 50 ரூபா போடு மோள.
அவ்வளோமே 50 ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
என்ன அப்படி?
சாலக்கூரம்பு.
எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்துருக்காங்க.
நண்டு. பிள்ளைக்கு ரசம் வச்சு.
அதானே.
1 கிலோ இறாலு 100 ரூபா. 1 கிலோ இறாலு 100 ரூபா பட்டாச்சா? 1 கிலோ இறாலு 100 ரூபா. என்ன? எடு, சாப்பிடு, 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 கொண்டா. எடுங்க, போங்க.
ஏக்கா, வெறும் 50 ரூபா. என்ன வேணும்? அவ்வளோ சாலை 50 ரூபா வேணும்.
எடு, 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 இறால் எடு, இறால் எடு. எடு.
சாலக்கூரம்பு, சாலக்கூரம்பு.
என்ன அப்படி? என்ன? எப்படி மோள, தின்னு போ. எடு, எல்லாம் இறாலு 100 ரூபா. 1 கிலோ இறாலு 100 ரூபா.
ஏக்கா, வா, அவ்வளோ 50 ரூபா வா. வா.
வாங்க.
நச்சால அவ்வளோ 50 ரூபா, வா, வா. நச்சால, நச்சால, ஏக்கா, நான் அவ்வளோ. அவ்வளோ 30 ரூபா தான்.
இந்த கவர் இருக்கா, தட்டு. இந்த பேப்பர் தட்டு. இந்த பேப்பர் எடு, இதுல இந்த பேப்பர் எடு.
50 ரூபாய்க்கு நண்டு, எவ்வளோ நண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க.
100 ரூபாய்க்கு மீன் கொடுத்துருக்கேன்.
அவ்வளோமே 50 ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.